உன்னுடைய தவ வலிமை பெரிதானது, அதனால நீ தெற்குக்கு போய் என்று சொல்ல, ஐயா உலக உயிரினங்கள் எல்லாம் உம்முடைய திருமண கோலத்தை பார்க்கிறது, எனக்கு அந்த மங்கள திருமண கோலத்தை காணுகின்ற பாக்கியம் இல்லையா, என்ன இங்கிருந்து போன்னு சொல்றீங்களே என்று அகத்தியர் கேட்கின்ற போது, நீ எங்க இருக்கிறியோ அங்க நான் என் திருமண கோலத்தை காட்டுகிறேன் என்று பொதிகை மலைக்கு போய் என்று ஆண்டவன் பணித்தார். அப்பதான் அகத்தியர் உலகம் சமநிலை பெற வேண்டும்,
உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்,
நிறைவே காணும் குணம் வேண்டும்
மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
அப்படின்னு இங்கிருந்து பொதிகை மலைக்கு சென்றார். பொதிகை மலையிலே சென்று அகத்தியர் நிற்கின்ற போது சாய்ந்த பூமி சமமானது. அப்போ அங்கிருந்து வடக்கே பார்த்து வழிபாடு செய்கின்ற போது ஆண்டவன் கைலை மலையிலே இமாச்சலத்தில் நடக்கிற திருமண கோலத்தை பொதிகை மலைக்கு காட்டினார். முத முத லைவ் டெலிகாஸ்ட் பண்ணது பரமே பொதிகை டிவி அப்படின்னு பேர் வச்சாங்க. பொதிகை மலையில தான் முதல்ல டிவி போச்சு. அங்க மட்டும்தான் டிவியில பார்க்க முடியுமா ஐயா? இங்க நடக்கிற பாரதத்தையும் டிவியில பார்க்கலான்னு ஹிமாலயா டிவி கிளம்பிக்குது. HIMALAYA KANCHI என்ற தொலைக்காட்சியிலே இங்கு நடக்கின்ற சொற்பொழிவு நேரலையாக, அதானப்பா
ஆமா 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 ஆமா.
ஆமா மாத்தி சொல்லிட போறேன். HIMALAYA KANCHI என்ற தொலைக்காட்சியில் இங்கு நடக்கின்ற நிகழ்வு நேரலையாக இல்லங்களிலே காண அந்த விருப்பம் உள்ளவர்கள் காணலாம் என்ற விழாக்குழுவின் சார்பிலே அறிவுறுத்தல்.
சந்திரனை விட, புதனை விட, புரூரவனை விட, ஆயுவை விட, நகுஷனை விட வெகு சிறப்பாக இருக்கிறது. நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த மன்னன் சுக்கராச்சாரியார் மகள் தெய்வ யானை என்ற பெண்ணை மணந்த இருவர் தென்குமரனை அளித்தாள். தெய்வ யானை கருவிலே இருந்து இரண்டு பிள்ளைகள் பிறந்தது. எது துர்வசு என்று என்று கதையை சொல்லிக் கொண்டு வந்த வைசம்பாயன முனிவர் ஜனமேஜய மன்னனுக்கு சொன்னார்.
அண்ணா ஓகே ஆச்சாண்ணா? ஆ சரிண்ணா, ஓகேவாப்பா? சரிண்ணா.
ஐயா எனக்கு ஒரு சந்தேகம் என்றார். சந்தேகம் கேட்டாதான் கதையை கேட்கறாங்களா இல்லையான்னு தெரியும். தூங்குறாங்களா, சும்மா தூங்கிக்கிட்டு தலையாட்டுறாங்களா, ரசிச்சுக்கிட்டு தலையாட்டுறாங்களா? தூங்கிக்கிட்டு தலையாட்டுறாங்களா, ரசிச்சுக்கிட்டு தலையாட்டுறாங்களான்றது கேள்வி. கதை கேட்கும் போது சந்தேகம் வரணும். அப்படி உங்களுக்கு எதுனா சந்தேகம் வந்தா கதை முடிச்சிட்டு பிறகு கேளு.
சுற்றிகள் இயம்பியே இவனுடைய இருந்தார்.
விடபவன்மன் விடபவன்மன் என்று சொல்லும்படியான ஒரு அரக்கர் குல தலைவன். அரக்கர் குல தலைவனான விடபவன்மன் அரக்க ஆதிக்கத்தை பெருக்கி தேவர்களை அடக்கி ஒடுக்கி அடிபணிய வைக்க வேண்டும் என்பது அவர்களுடைய அறுபத்து இந்த தேவர்களுக்கும் அரக்கர்களுக்கும் அப்பா ஒண்ணு, அம்மா ரெண்டு. அம்மா வேற.
தேவர்கள். காசிப முனிவர் பதிமூணு பெண்டாட்டி கல்யாணம் பண்ணார். பதிமூணு. இத்தனைக்கு அந்த சாமியார். காசிப முனிவரும் அவருடைய மனைவிகளுக்கும் தான் பிறந்தது. அதனாலதான் இந்த பூமிக்கு காசினி என்ற ஒரு பெயர் உண்டு. அந்த காசிப முனிவரின் மனைவிகள் ரெண்டு பேருக்கு தேவர்கள் ஒருத்தரும் அரக்கர்கள் ஒருத்தரும் பிறந்தாங்க. ஆரம்ப காலத்துல ஒத்துமையா தான் இருந்தாங்க, அண்ணன் தம்பியா. அப்புறம்தான் பங்காளியா மாறினாங்க. அண்ணன் தம்பியாவே இருந்துட முடியுமா? பங்காளியா மாறுற நேரம் வந்தது. எப்படின்னா, தேவர்களும் அரக்கர்களும் திருப்பார் கடலை கடைந்தார்கள். கடலுக்குள்ளே இருந்து அமிர்தம் வந்தது. அந்த அமிர்தத்தை நாராயணா தேவர்களுக்கு மட்டும் பகிர்ந்து கொடுத்து அரக்கருக்கு கொடுக்காமல் ஏமாற்றினார். அதை இன்னும் விரிவா பின் பின்னால வரும் நாள்கள்ல சொல்றேன் நானு. இப்போ தேவர்கள் அரக்கர்கள் இருவரும் சமமாகத்தான் உழைத்தார்கள். உழைப்ப வாங்கிக்கினு அமிர்தம் கொடுக்காது ஏமாற்றினார்கள். இந்த ஏமாற்றத்தை தாங்க முடியாது தேவர்கள் மீது கோபித்ததே அரக்கர்களுக்கு சண்டை வந்தது. அப்படி அடிக்கடி பொறாமையினால் போர்க்களம் புகுகின்ற போது தேவர்கள் அரக்கரை அழித்து விடுவார். அடிச்சு சாகடிச்சிருவான். ஆனா அரக்கன் அடித்தால் தேவர்களுக்கு எதுவும் ஆகாது. காரணம், தேவாமிர்தம் சாப்பிட்டதினால் உயிர் போகாது. தேவர்கள் பட்சத்தில் உயிர் சேதம் இல்லை, அரக்கர்கள் பட்சத்தில் அது அதிகமாக இருந்தது. அப்போ உயிர் சேதத்தை சந்தித்த இந்த வடபவன்மன் தன்னுடைய குரு குலக்குரு சுக்கராச்சாரியார், அரக்கர்களின் குலக்குரு சுக்கராச்சாரியார் அவர் காலிலே சென்று விழுந்து, ஐயா எங்களுடைய படையெல்லாம் அழிந்து விட்டதையா, படை மாண்டொழிந்ததே, வெற்றி பெற வாய்ப்பே இல்லை, தேவர்கள் தம்மை அழிக்கின்றார்கள் என்று குலம் அழிந்துவிடும் பொன்னிருக்கிறது என்பதாக குருவின் காலில் விழுந்து புலம்பி அழுவான் அரக்கன். அப்போ சுக்கராச்சாரியாருக்கு இறந்தவர்களை உயிராக்கின்ற மந்திரம் தெரியும். அந்த மந்திரத்தின் பெயர் மிருத சஞ்சீவி மந்திரம். இந்த மிருத சஞ்சீவி மந்திரம் தெரிந்து பிரம்மதேவன் மூலம் கற்றுக்கொண்ட சுக்கராச்சாரியார் தன்னுடைய படை வீரனாக இருக்கிற அரக்கர் குல தலைவனாக இருக்கின்ற விடபன்மன் அழுவது பொறுக்க மாட்டாது, அரக்க குலத்தை காப்பாற்ற வேண்டும் என்று செத்து போனவங்களை உயிராக்கின்ற மிருத சஞ்சீவி மந்திரத்தை சொல்லி மாண்ட படைகளை எல்லாம் மீண்டும் உயிராக்குவார். மறுபடியும் சண்டைக்கு போவான். தேவர்கள் அடிப்பார்கள், மறுபடியும் வந்து அழுவான். அந்த கம்பத்தாண்ட மூணு குழந்தைங்க நிறுத்தாம பேசுது. அம்மா அந்த தடவரை போன தேவர்கள் நேத்து சாகடிச்சோம், அவனே இன்னைக்கு சண்டைக்கு வரானே, இது எப்படி சாத்தியம்? மெடிக்கல் மிராக்கல், இது எப்படி சாத்தியம் என்று சிந்திக்கிற போது தேவர்களின் குலகுரு வியாய பகவான் எது சரி எது தவறு அப்படிங்கிற குழப்பம் நீடிக்கிறது. ஆனால் சிவபெருமான் குருமூர்த்தியாக சும்மா உட்காருங்கிறது எப்படின்னு சொல்லி ஜனகாதி முனிவர்களுக்கு நால்வருக்கு குரு உபதேசம் செய்கிறார் தெற்கு முகம் நோக்கி. அது உபதேசம் செய்ததினால் குரு பகவான் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தேவர்கள் குரு என்பவர் நவகிரகத்தில் இருக்கிறாரே அவர்தான். சிவபெருமான் குருபாவ உட்கார்ந்து உபதேசம் செஞ்சதுனால அவர் வியாய பகவான் அல்ல, அவர் தட்சிணாமூர்த்தி. இவர் வியாய பகவான் என்கின்ற பிரகஸ்பதி குரு பகவான் நவகிரகத்தில் இருப்பவர். அவர் வேற, இவர் வேற. இதனால் இந்த பிரகஸ்பதியான வியாய பகவான் குருமூர்த்தியாக இருந்து மாண்டவர்களை உயிராக்கின்ற மந்திரத்தால் தான் மாண்ட அரக்கர்கள் மீண்டும் மீண்டும் உயிராகிறார்கள் என்பதை தேவர்களுக்கு சொன்னார். சாமி, அப்படின்னா அந்த மந்திரம் உங்களுக்கு தெரியுமா? அந்த மந்திரம் நம் பெரும் குரவனோ அறியான்.
அன்ன மந்திரம் நம் பெரும் குரவனோ அறியா. மின்னுளம் மேல் இருதலை வெல்வதிங்கெய்தோ என்ன முன்னியே இமையவர் தனி நகரடைந்து மண்ணும் தேசிகன் மைந்தனாம் கயற்கிது வகுப்பாறு.
அந்த மந்திரம் நம் பெரும் குரவனோ அறியான். அந்த மிருத சஞ்சீவி மந்திரம் எனக்கு தெரியாது என்றார் குரு பகவான்.
பிறகு தேவர்கள் அரக்கரை வெல்வதற்கு வேறு வழி என்ன இருக்குது? சாகடிச்சா மறுபடியும் உயிராகிறான். அந்த மந்திரம் தெரிஞ்சாதான மறுபடியும் உயிராகாத தடுக்க முடியும். எப்படி அவர்களை வெல்ல முடியும்? வெல்வதிங்கே பெறுவது எளிதான காரியமா? அரக்க குலகுரு சுக்கராச்சாரியார் தெரிஞ்சு வச்சுக்கிறார், தேவகுருவுக்கு அது தெரியல என்று தேவர்கள் எல்லாம் ஒரு கூட்டம் ஆலோசனை செய்து, மந்திரம் தெரியாதவர் ஒரு வாத்தியாரு, அவர் வேற, நாம வாத்தியார் வாத்தியார் வேற கூட்டம் கூட்டி வச்சிருக்கிறோம், முன்னிலைப்படுத்தி வச்சிருக்கிறோம் அப்படின்னு கூட்டத்துல நாலு பேரு நாலு விதமா பேசியிருப்பாங்க.